நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரின்ஸ் தாம பேசுகிறேன். வார வாரம் மேலூர் சந்தையை நம்ம வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டே தான் இருக்கோம். அதே மாதிரி போன வாரம் போட்ட வீடியோவில் வந்து ஒரு கமெண்ட் வந்துருந்துச்சு. என்னென்னா, வண்டி மாடுகளே எடுத்து போடுங்க, ஏன் மஞ்சோட்டு மாடுகள் மட்டும் போடுறீங்கன்ற மாதிரி வந்துருந்துச்சு. சரின்ட்டு இந்த வாரம் உள்ளே போனதுமே வண்டி மாடுகளை தான் கவர் பண்ணோம். நிறையா மாடு வந்துருந்துச்சு. நல்ல உயர உயரமான மாடுகளாக வந்துருந்துச்சு. வண்டி மாடுகள்லேயே நல்ல பிரம்மாண்டமான மாடுகள்லாம் வந்துருந்துச்சு. விலை என்ன ஏதுன்றது நம்ம கேட்கல. ஆனால் இந்த வாரம் வந்து சந்தை வந்து விலையே இல்லை. என்னன்னு தெரில. ஒரு கடந்த ஒரு மூணு வாரமாகவே சந்தை சரியான விலை இல்லை. நம்ம வாங்க போனால் மட்டும் தாறுமாறாக இருக்குது. நம்ம விற்க விற்கணும்னு போகிறப்ப ஒன்றும் சரியில்லாமல் இருக்குது பாருங்க. இந்த இந்த வாரம் கூட நாங்கள் ஒரு ரெண்டு காளை கொண்டு வந்திருந்தோம். ஒரு எடை வெட்டு மாடு, ஒரு மஞ்சள் வெட்டு மாடு கொண்டு வந்திருந்தோம். கடைசி அதையுமே வியாபாரி தான் வாங்கி கட்டிட்டாங்க. வளர்க்குறவங்க ரொம்ப நேரம் பார்த்தோம், வளர்க்குறவங்க யாரும் கேட்பாங்கன்னு கடைசி வரைக்கும் யாரும் வரல. சரி, நம்ம அதை வியாபாரத்துக்கு வாங்கின மாடு தான், அதனால் நம்மளும் டக்குன்னு சேல்ஸ் பண்ணியாச்சு. அப்பயுமே கொஞ்சம் கையை பிடிக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா நான் சொன்னேன்ல சந்தை விலை இல்லைன்னு. அது மாதிரி வண்டி மாடுலாம் நிறையா மாடு வந்துருந்துச்சு. நல்லா டிசைன் டிசைனாக மாடு வந்துருந்துச்சு. நாட்டு மாடு வந்து அதிகம். என்னன்னு தெரில, கடந்த ஒரு நாலஞ்சு வாரங்களாகவே நாட்டு மாடு அதிகமாக வருது மேலூர் சந்தைக்கு. பொதுவாக வாடிப்பட்டிக்கும் திருப்புவனத்துக்கும் தான் நாட்டு மாடு அதிகமாக வரும். இப்போ என்னமோ மேலூர் சந்தைக்கு தான் அதிகமாக வருது. என்ன கணக்கு வழக்குன்னே தெரில. இந்த காலையெல்லாம் பாருங்கள், சரியான வட்டத்தில் வருங்க. இந்த பஸ்ஸை பார்த்தீங்களா, சூப்பர் டிசைனு. இப்படி இதிலெல்லாம் கண்டு எடுத்து வளர்த்தாலுமே நம்மளாம் ரோசமாகவும் இருக்கும், நல்ல கலரு. இந்த மூணு மாடு வந்து புனஞ்சு போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. இதுக்கு என்ன அர்த்தம்னா, ஒவ்வொரு மாடு வந்து சேட்டை பண்ணும். இல்லை மூணு மாடு ஏற்றிருக்க இடத்துல ஆள் கம்மியாக இருப்பாங்க. அந்த மாதிரி டயத்தில் இப்படி புனஞ்சு போட்டால் மாடுகளால் ரொம்ப சேட்டையும் பண்ண முடியாது, அமைதியாகவும் பிடிச்சிட்டு நிற்கலாம். இன்னொன்று வந்து இது மூணையும் பிடிச்சிக்கிட்டு ஒன்றா விலை சொல்லுவாங்க. இப்போ ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், மூணையும் பிடிச்சிக்கப்பா ஒரு லட்சம் கொடுப்பா அப்படின்ற மாதிரி. புரியுதா உங்களுக்கு? ஒவ்வொன்றா விற்கிறதோட மூணையும் விற்றோம்னா ஒரே அடி அடிச்சிடலான்ற கான்செப்ட்டு. சரி, அதை பார்த்துட்டு நம்ம அப்படியே மஞ்சோட்டு மாடுகளுக்குள்ளே போவோன்ட்டு வந்துட்டோம். மஞ்சோட்டு மாடுகளை வீடியோ எடுக்க வந்துட்டோம். எப்பயும் வர்றதை விட மாடு கம்மியாக தான் வந்துருந்துச்சு, என்னன்னு தெரில. ஆனால் என்னென்னா நாங்கள் வெள்ளனா போயிருந்தோம், அதனால கம்மியாக இருக்கா என்னன்னு தெரில. ஏன்னா எப்பயும் ஒரு ஒரு மணி ரெண்டு மணிக்கு தான் முதலாம் போய் வீடியோ எடுப்பேன். இப்போல்லாம் ஒரு எட்டு மணி ஒம்பது மணிக்கு நம்ம மாடு ஏற்றிட்டு போகிறனால இப்போ கொஞ்சம் வெள்ளனாவே போகிற மாதிரி கான்செப்ட் வருதா, அதனால் கொஞ்சம் சீக்கிரமே போயிட்டு நம்ம வீடியோ எடுத்துகிட்டு வந்துடுறோம். மேபி நம்ம மத்தியானம் ஒரு மணி அந்த மாதிரி டைமில் போனால் வேணால் மாடு அதிகமாக இருக்க வாய்ப்பு இருக்கோ என்னமோ. சரின்ட்டு ஒவ்வொரு மாடாக வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன். அப்போ இந்த இந்த மாடெலாம் நம்பரோடு வந்துருந்துச்சு பாருங்க. நல்லா அப்படி காது வெட்டாமல் அப்படியே செப்பு சிலைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி வச்சுருக்காங்க பூரா மாடுகளையும். நல்லா கலர் கலராக இருந்துச்சு பூரா மாடுகள். அந்த வாட்டர் கலரில் பன்னெண்டு கலர் இருக்கும் வாயில், அது மாதிரி இந்த வரிசையில் எத்தனையோ கலர் கிடக்கு. இந்த நான் சொன்னேன் பார்த்தீங்களா, நாட்டு மாடு அதிகமாக வருதுன்னு. பூராமே இந்த இதில் இருக்கிறது பூராமே நாட்டுக்கண்டு இடவெட்டு கண்டு தான் அதிகம். கெடேரி கண்டுக்கு வந்து பெரிய அளவில் நம்மளுக்கு திமிழ் தேவையில்லை, ஒரு அளவுக்கு இருந்தாலே போதும். அதில் நல்ல காலை விழுந்தாலே நல்ல கண்டுக பிறக்கும். இந்த இந்த பசுவெல்லாம் பாருங்கள், நல்ல தலை வருங்க, முன்தலையாக இருக்குது பாருங்க. இதெல்லாம் கொஞ்சம் கிராஸ் தான் இந்த பசுவெல்லாம். அப்புறம் நாட்டு மாடு ஒரு ரெண்டு மூணு மாடெலாம் நம்மளுமே போய் விலைக்கெல்லாம் கேட்டோம் பசுவெல்லாம். அப்புறம் ரொம்ப அது கண்டிஷன் ரொம்ப மோசமாக இருக்கனால நம்ம டீமில் வேணான்ட்டாங்க, அதனால் வாங்கலை. சரி, அடுத்த வாரம் போகிறப்ப ஏதாவது நல்லதாக கிடச்சுன்னா வாங்கிக்குவோன்ட்டு வந்தாச்சு. இந்த இந்த காலையெல்லாம் பாருங்க, நல்லா வட வடன்னு இருக்க மாதிரி வாங்கினோன்னு வைங்களேன், நம்மளும் தீவனம் வச்சு ரெடி பண்ணும்போது நம்மளையும் நம்பிக்கிறோம், ப்ளஸ் காசும் கம்மியாக வரும் நம்மளுக்கு. இந்த மாதிரிலாம் காது ஒட்ட அறுத்துருக்காங்க, இப்படிலாம் காது அறுக்கக்கூடாது, கொஞ்சம் விட்டு தான் இருக்கணும், இல்லை மாடு அசிங்கமாக போயிடும். இந்த இந்த மாதிரிலாம் பாருங்கள், இந்த கொஞ்சம் இந்த வடநாட்டு மாடு மாதிரி இருக்கு பாருங்க, இந்த பர்கூரோ ஏதோ சொல்லுவாங்கள்ல, அந்த மாடோட தலை மாதிரி இருக்கு பாருங்க. ஆனால் கலர் கொஞ்சம் நல்ல கலரு. பாவம் இதை வாங்கி ஓட்டியிருப்பாங்க போல், என்னன்னு தெரில, கொண்டு வந்து விற்றுட்டாங்க. இந்த அங்கிட்டு கடைசியில் ஒரு வெள்ளை மாடு தெரியுதா, அங்கிட்டு கடைசி அந்த மாடு போய் பார்த்தோம், நாலு பல்லு தான் அது. இந்த இந்த கரிச காளையை பார்த்தீங்களா, மூஞ்சி மட்டும் வெள்ளையாக இருக்கு பாருங்க, அந்த கண்ணுக்கிட்ட ஏதோ பெயிண்டை ஊற்றி விட்ட மாதிரி ஒரு டிசைனாக இருக்கு பாருங்க. அதெல்லாம் புனஞ்சு இந்த ஒரே ஆள் கொண்டு வந்திருப்பாங்க போல், அப்படியே புனஞ்சே கட்டி போட்டிருக்காங்க பாருங்க. இந்த இந்த மாதிரி நான் சொன்னேன்ல, அப்போ இந்த மூணு மாடை வச்சுட்டு மொத்தத்துக்கு ஒரு ரூபா கொடுப்பா ரெண்டு ரூபா கொடுப்பா அப்படின்ற மாதிரி கேட்பாங்க, அந்த மாதிரி விற்றுருப்பாங்க இது ரெண்டையும். இந்த இந்த கண்டெல்லாம் பாருங்களேன், நல்லா சைடு கொம்பு வந்து என்னமோ புல்லட்டுன்னுவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்குது பாருங்க இந்த கண்டுக்கு. சரின்ட்டு அந்த வெள்ளைக்காளையை எதிர்த்த நான் சொன்னேன், நாலு புல்லு தான் பிடிச்சே பார்த்தேன், கண்டு நல்லா இருந்துச்சு, சரி போய் பார்ப்போன்ட்டு பார்த்தேன். பார்த்தா கொம்பை வந்து ரொம்ப மேலெல்லாம் பூரா இழைச்சி வச்சுருக்கு. இந்த இந்த பசுவை பாருங்கள், நல்லா எலும்புந்தோலுமாக இருக்குது. இப்படி வாங்கும்போது நம்மளுக்கு விலை கம்மியாக தான் வரும். இதெல்லாம் அதிகபட்சம் உங்களுக்கு பதினோரு ரூபாலேருந்து பதிமூணு ரூபாக்குள்ளே வாங்கிடலாம். ஒவ்வொரு மாடு செனை இருக்கும், ஒவ்வொரு மாடு செனை இருக்காது, அது நம்ம ராசியை பொறுத்தது. நம்ம செனை இல்லைன்னா ஒரு பத்து மாதம் வளர்த்தோம்னா கண்டு ஓடும். இல்லை ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் செனைன்றப்ப அப்படி கொண்டு போனது ஒரு ஏழு மாதம் எட்டு மாதத்துல ஏழு எட்டு மாதத்துல கண்டு ஓட வாய்ப்பு இருக்குது. இந்த ஊருக்குள்ளே பூரா காய்ச்ச பரவுதுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி இப்போ ஒரு ரெண்டு நாளாக நம்மளுக்கும் காய்ச்சல் வந்து ஒரு வீடியோ கூட வாய்ஸை கூட ரெக்கார்ட் பண்ண முடியல. வீடியோலாம் எடுத்து வச்சு ரெண்டு மூணு நாள் கழித்து ரெக்கார்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. அப்பயுமே வாய்ஸ் ஒழுங்காக இல்லை, எத்தனை டேக்கு தான் போகிறது ஒரு வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு. இதில் சைடில் வேறு உட்காந்துக்கிட்டு பயலுக பாட்டை போட்டு கத்த விட்றாங்க. சரி மொட்டை மாடிக்கு போய் ரெக்கார்ட் பண்ணுவோம், அங்கே போனால் அங்கே காற்றடிக்குது, உஸ்ஸுன்னு காற்றடிச்சிக்கிட்டு அது வேறு நம்மளை வச்சு ஃபன் பண்ணிக்கிருக்கு. இந்த காலையில் பாருங்க, நல்லா கொம்பை எலையாக போட்டு ப தேய்ச்சிருக்கும் போல், அப்படியே திரள் திரளாக பிரிஞ்சிட்டு வருது பார்த்தீங்களா. ஒரு அளவுக்கு மேலே காலையில் இந்த ஒரே இடத்துல கட்டி போட்டு வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அப்படி கட்டி போடவே கூடாது. காளைகளை பொறுத்த வரைக்கும் காளையாகட்டும் பசுமாடாகட்டும் இல்லை நீங்கள் வளர்க்குற நாயாகவே இருந்தாலுமே கட்டி போட்டு ரொம்ப நேரத்துக்கு கட்டி போட்டே இருக்கக்கூடாது. அதுகளுக்கும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கணும், அதுகளுக்கும் கொஞ்சம் மென்டல் பீஸ் தேவைப்படும். ஸோ நம்ம கொஞ்சம் நேரமாவது அவுத்து விட்டோம்னா தான் அதுக காலார நடந்து போயிட்டு வந்தால் தான் அதுகளுக்கும் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். அதனால் இந்த கட்டி போட்டு வளர்க்குறத வந்து கொஞ்சம் தவிர்த்துக்கலாம். ஏன்னா அப்படி கட்டி போட்டு வளர்க்குறப்ப நாளை பின்ன நம்ம மாடு நம்மளே பாயிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரே இடத்துல கிடக்கும், அதுகளுக்கே கொஞ்சம் சைக்கியாட்ரிக் பிஹே பிஹேவியர்லாம் வந்துடும். இந்த நாட்டு மாடு சொன்னேன்ல, இங்கே பாருங்கள் எத்தனை மாடு வந்திருக்குன்னு பாருங்கள். பூரா டிசைன் டிசைனாக இருந்துச்சு, செவலை கலரு வெள்ளை கலரு. இந்த அந்த அப்போ காமிச்ச அந்த செவலை முறையெல்லாம் எனக்கு அவ்வளோ ஆசையாக இருந்துச்சு அந்த மாடெலாம் பார்க்க.
ஆனால் என்ன பண்ணுறது, அது செனை எதுவும் இருக்கா என்னன்னு தெரில. அதுவும் இல்லாமல் கொஞ்சம் எடை அதிகமாக இருந்துச்சு அந்த மாட்டில். அப்படி மாடெலாம் நம்ம வாங்கும்போது விலை அதிகமாக வரும். இன்னொன்று போயிட்டு செனை பிடிச்சாதான் போச்சு. அப்படி இல்லைன்னா நம்ம பழையபடி சந்தைக்கு தான் ஏற்றி விற்கிற மாதிரி இருக்கும். அது கொஞ்சம் சங்கட்டமாக இருக்கும். அதுவும் இல்லாமல் நம்ம வாங்கிட்டு போனால் நம்ம ஏரியா தீவனம் தின்னணும். அப்படி இல்லைன்னா கிறங்கி போயிடும். கிறங்கி போச்சுன்னா போட்ட காசு பாதி காசு வெட்டியாக போயிடும். இந்த செவலை காளையெல்லாம் நல்ல உயரத்தில் இருந்துச்சு, நல்ல எடை போட்டு எப்படி மாடு ஐம்பது ரூபா ஐம்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு விற்கிற மாடு. ஆனால் அன்றைக்கி சந்தை விலை இல்லைன்னு சொன்னோம்ல, அதனால் நாற்பது ரூபா நாற்பது ரூபாலேருந்து நாற்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் வாங்கியிருப்பாங்க. இந்த கரிச மாடெலாம் நாற்பது ரூபா வரைக்கும் விற்கிற மாடு எவ்வளோக்கு வாங்கினாங்க என்னன்னு தெரில. இந்த அதை பாருங்கள், நல்லா காது வெட்டாமல் நல்லா குட்டை குட்டை கொம்பு தான். ஆனால் மாடு கொஞ்சம் தலை கொஞ்சம் லட்சணமான தலையாக இருக்குது. இது போக்கில் போக வாய்ப்பு இருக்குது இந்த மாடெல்லாம். இந்த கருப்பு மாடு பார்த்தீங்களா, நல்ல நீளம் நல்ல உயரம். இந்த அந்த ஒரு மாடு தலையை கீழே குனிஞ்சாப்பில் கட்டி போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. அதெல்லாம் போய் பக்கத்தில் போய் பார்த்தேன், நல்லா கொம்பும்பெல்லாம் உடஞ்சி போய் ஒரு மாதிரியாக மாடே ஒரு மாதிரி விகாரமாக இருந்துச்சு. கடைசி இந்த அந்த கருப்பு காளை நல்ல காளையாக இருக்குது, அதை போய் பார்ப்போம் வாங்கன்ட்டு அங்கே போய் எடுத்தோம். பார்த்தா நல்ல வட்டத்தில் அந்த மாடு சூப்பராக இருந்துச்சு மாடு. இந்த இந்த பசுவை பார்த்தீங்களா, இது நானும் பசுன்னு நினச்சி ஏமாந்தேன். பார்த்தா அது வண்டி காளை போல். கீழே பார்த்தா வந்து தெரிஞ்சிச்சு இது காளைடா அப்படின்னு. இந்த இந்த மாடத்தான் சொன்னேன், அங்கிட்டேருந்து கையை காமிச்சில்ல, அது இந்த மாடு தான். சூப்பர் தலை பார்த்தீங்களா, கொம்பை மட்டும் கொஞ்சம் லைட்டாக தேய்ச்சிருக்கு. ஒரு கொம்பு மட்டும் கொஞ்சம் உள்ளே மடங்கி வந்திருக்கு, இன்னொரு கொம்பு நல்லா மேலே தூக்குனாப்புல இருக்குது. இந்த இந்த பசுவை பாருங்கள், நல்ல ஓரளவுக்கு எடையான மாடு, நல்ல எலும்பு கணம் உள்ள மாடு. இதெல்லாம் அந்த காங்கேய மாடு அந்த டைப்பில் சேர்றதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. அதில் கொஞ்சம் உடச்ச அந்த கல்காட்டு மாடுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி மாடுகளாக இருக்க வாய்ப்பு இருக்குது. பால் மாடு வந்து அதிகமாக வந்துருந்துச்சு. இங்கே வாங்கி மொத்தமாக கட்டியிருந்தாங்க. எனக்கே பார்க்கவும் பரிதாபமாக இருந்துச்சு. இது பூராமே நான் சொல்கிற மாதிரி இன்னொரு சந்தை போகும், தென்காசி தூத்துக்குடி அந்த மாதிரி ஏரியாவில் ஏதாவது ஒரு சந்தை வரும், அந்த சந்தைக்கு போகும். அப்படி இல்லைன்னா வீட்டில் வச்சு வளர்க்குறாங்களா அப்படி வியாபாரிகளுக்கு போகும். அவங்க அங்கிட்டு லாபம் வச்சு விற்பாங்க. அப்படி இல்லைன்னா தான் கறிக்கு போகும். இந்த அந்த மாடு நான் பழையபடிக்கு இதே வீடியோ எடுக்கிறேன் பாருங்க. நல்ல மாடு உண்மையிலே. அது முதுகு வளைவை பார்த்தீங்களா, அந்த நெளிச்சுக்கிட்டு நிற்கிது பாருங்க. அதெல்லாம் நல்லா வேகமாக இருக்கும். வாடியில் கட்டையை நொறுக்கிவிடும். ஆள் யார் நின்றாலும் கால் பயங்கரமாக வேலை செய்யும் அந்த மாதிரி மாடுகளுக்கெல்லாம். அது கெடேரி காளையாக இருந்துச்சுன்னா யாராவது வாங்குறதுக்கு வாய்ப்பு இருந்திருக்கும். சொல்ல முடியாது, நம்மளே கூட கொஞ்சம் லைட்டாக மோதி பார்த்துருப்போம். ஏன்னா அப்படி கலர்லாம் டிசைன் இருந்துச்சுன்னா நம்ம கொஞ்சம் லைக் ஆகும். சரின்ட்டு பழையபடிக்கு இங்கிட்டு வரிசைக்குள்ளே போகணுன்னு பார்த்தா ஒரு பசுமாடு நல்லா வட்டத்தலையில் இருந்துச்சு. இந்த மாடு கிடையாது, நான் காட்டுறேன் எந்த மாடுன்னு. நல்ல தலையில் இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. நான் போய் கேட்டேன் அவங்ககிட்ட. அதுக்கு வந்து தம்பி அந்த மாடு கால் தாங்குது, உனக்கு அதெல்லாம் சரி வராது, வேறு மாடை பாரு, இந்த மாடு செனையோடு இருக்குன்னு சொல்லி ஒரு மாடை காமிச்சாங்க. ஆனால் நமக்கு அந்த மாடு லைக் ஆகலை. நமக்கு பிடிச்ச மாடு என்னன்றது நமக்கு தானே தெரியும்.
இந்த இப்போ அந்த மாடு காட்டுவேன்னு நினைக்கிறேன். எங்கே கிடக்கு? இந்த இதுக்குள்ளே தான் கிடந்துச்சு. இந்த இந்த கருப்பு மாடை பார்த்தீங்களா, நல்லா தலை தூக்காக இருக்குது பாருங்க. ஆனால் மண்டை மட்டும் கொஞ்சம் சரியில்லாத மண்டை. மற்றபடி மாடு பிறவி நல்ல பிறவி, நல்ல எலும்பு கனமான மாடு. இப்படி மாட்டில் கண்டெடுத்தாலுமே கண்டுமே நல்லா ஓங்குதாங்க இருக்கும். நல்லா உயரம் வரும், நல்லா வாய்ப்பு இருக்குது. மண்டை பசுவுக்கு இந்த மூஞ்சி ஓகே தான். ஆனால் காளையில் இந்த மூஞ்சி இருந்தால் அது வந்து எடுபடாது. இந்த இதுக்கடுத்து அந்த வெள்ளை மாடு வரும். நல்ல வட்டத்தில் இருக்கும். சூப்பர் மாடு. எனக்கே பார்க்கவும் கொஞ்சம் ஆசையாகவும் இருந்துச்சு. இந்த இந்த மாடத்தான் சொன்னேன். இந்த வெள்ளை மாடு கண்ணு மட்டும் கருப்பாக இருக்குது பார்த்தீங்களா, சூப்பர் மாடு அது. அதை தம்பி விலைக்கு கேட்டேன். விலைக்கு கேட்டதுக்கு தம்பி அது கால் தாங்குது, உனக்கு இந்த மாடெலாம் செட் ஆகாது, வா வேறு மாடு பாருன்னாரு. எனக்கு பிடிக்கல வேணான்ட்டு வழட்டி விட்டு வந்துட்டேன். அப்புறம் இன்னொரு மாடு, ஒரு மாடு இந்த இந்த மாடெலாம் நல்லா விளைஞ்ச மாடு, பல்லு தேஞ்சிருச்சு. நான் வாங்கி கட்டினவங்ககிட்ட கேட்டதுக்கு அவங்களே சொல்லிட்டாங்க, தம்பி இதெல்லாம் உனக்கு சரி வராதியா வேணாமியான்ட்டாரு. அப்புறம் இந்த மாடு வந்து விற்கிறதுக்காக பிடிச்சிட்டு நின்றப்பே நான் போய் லைட்டாக மோதி பார்த்தேன். பத்து ரூபாய்க்கு கீழே கேட்டேன். இல்லைப்பா பத்து ரூபாய்க்கு கேட்குறாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் அந்த மாட்டுக்கான விலை வந்து ஆறுரூவா, ஏழு ரூபா, எட்டு ரூபா, அந்த மூணு விலையில் ஏதாவது ஒரு விலைக்கு வாங்கலாம். நல்ல விலை அந்த மூணுமே. ஆனால் என்ன, அது வந்துட்டு கொஞ்சம் செனை பிடிக்கிறது கொஞ்சம் லேட் ஆகும்.